ஹலோ, வணக்கம். எப்படி இருக்கிறீங்கள்? நான் உங்களுக்காரன் பிரான்ஸ்லேருந்து. நான் இப்போ எங்களோட தோட்டத்துக்கு நடந்து போய் கொண்டிருக்கிறேன். வீட்டிலேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டருக்கு, ரெண்டு ரெண்டரை கிலோமீட்டர் இருக்கும். அப்போ நடந்து போயிட்டு இப்போ இந்த கிழமையில இடையில ஒரு நாள் தானே என்ன சொன்னால் அந்த பைத்தங்காய் வந்து விட்டால் முத்தி போயிடும். அப்போ இன்றைக்கு மூன்று நாலு நாள் ஆச்சு. மழையும் தொடர்ந்து பெய்யறதுனால விடக்கூடாதுன்றதுக்காக சரி போய் நடந்து பிடிங்கிட்டு வரோம் போட்டு போகிறேன். அப்போ நடக்கிறதுக்கு நடையாகவும் போகுது, உடம்புக்கு எக்ஸசைஸாகவும் ஆகுது. அதே நேரத்தில் வந்து மரக்கறியையும் பிடிங்கினா போகுது. அதான் நடந்து போய் கொண்டிருக்கிறேன். இது பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பின்னுக்கு தெரியுதெல்லாம் நான் இருக்கிற கிராமத்தோட ஒரு பகுதி. அப்படியே இதுகளை இடையில வந்து பாக்கு மாதிரி இருக்குது. இங்கே வந்து மரங்கள் எப்பவும் வந்து நிறைய வச்சுருப்பாங்க. பாருங்க, நான் அந்த பக்கம் காமிக்கிறேன் பாருங்க. இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் மேக்சிமம் எல்லா இடமும் இந்த மரங்கள் பாருங்க நிறைஞ்சிருக்கும். இது வந்து ஆரம்பத்தில் நான் அந்த பூக்கள் நிறைஞ்சது பாருங்க. இப்போ வந்து மரம் பச்சை பசல்னு இருக்குது. அப்போ அதோட வந்து இவங்களை போகிற இடம் எல்லாம் இவர்கள் இவர்கள்னு சொல்லி இவங்கள் இவங்கன்னு சொல்லி பழகி போச்சு, தப்பாக இருக்காதீங்க. இவர்கள் வந்து அந்த பாருங்க வந்து இந்த இடங்களை பராமரிக்கிறதுல வந்து இவர்கள் அவ்வளோத்துக்கு திறமையாக செய்வார்கள். மற்றது இப்போ இந்த அரசாங்கம் ஒரு வேலையை செய்யுதுன்னு சொன்னால் அதை எல்லாத்தையும் நீட்டாக செய்து முடிக்கும். ஓ, அந்த குளறுபடி பெருசாக இருக்காது. அதுதான் அது பாருங்க பாருங்க இது வந்து இப்படியே நடந்து மக்கள் போய் வர்றதுக்காக இடையில வந்து பாதைகள், மற்றது இந்த இந்த பாக்குகள் மாதிரி பிள்ளைகள் விளையாடுறதுக்கு சின்ன சின்ன பாருங்க சின்ன சின்ன இதுகள் அது எல்லாம் வந்து இருக்கும். எங்கே போனாலும் எந்த நீங்கள் எந்த கிராமத்துக்கு போனாலும் எந்த கிராமத்துக்கு போனாலும் இந்த மாதிரி பாருங்க பிள்ளைகள் விளையாடுறதுக்கு எல்லாமே வந்து இடங்கள் வந்து அவ்வளோத்துக்கு அருமையாக இருக்கும். சுத்த வர வீடுகள் இருக்கும். அப்போ சுத்த வர வீடுகள் இருந்தால் கண்டிப்பாக பிள்ளைகள் விளையாடுறதுக்குண்டு ஒரு இடம் அமைச்சிடுவார்கள். இது பாருங்க சின்னதாக விளையாடுறதுக்கு இந்த மாதிரி எல்லா இடமும் இருக்கும். ஒரு இருபது முப்பது பில்டிங், அதாவது வந்து கட்டிடங்கள் இருக்குமென்னு சொன்னால் அது பக்கத்தில் கண்டிப்பாக இந்த பிள்ளைகள் விளையாடுறதுக்கு இடம், மற்ற மக்கள் வந்து போயிட்டு இருந்து என்ஜாய் பண்ணுறதுக்கு, சில நேரத்தில் வந்து பார்பிக்யூ அந்த வந்து கிரில் கிரில் போடுறதுக்கான இடங்கள் அப்படி சுத்த வர இருக்கும். நான் இப்போ போய் கொண்டிருக்கிறேன். நான் போயிட்டு என் தோட்டத்தில் உங்களுக்கு கொஞ்சம் வீடியோ எடுத்துகிட்டு அப்புறம் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த தோட்டத்துக்கு கிட்ட வந்துட்டேன்.
பாருங்க, தோட்டத்துக்கிட்ட வந்தாச்சு. அங்கெல்லாம் வயல்வெளி. இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மூணு ரெண்டு ஆப்பிள் மரங்கள் எல்லாம் காய்ச்சி முடிச்சிருச்சு, ஓஞ்சி போச்சு. சரியா? இப்போ வந்து பாருங்க, இந்த எங்களோட தோட்டம் வந்து மூணு கேட் போட்டிருக்கு. ஏன்னு சொன்னால் அனுமதி எல்லாருக்கும் இல்லை, இங்கே தோட்டம் செய்கிறதுக்கு மட்டும்தான் அனுமதி இருக்குது. அதனால் கேட் இருக்குது. கேட்டில் வந்து சைட்டில் வந்து ஒரு கோட் போட்டு ஒரு பெட்டி வச்சிருக்கு, சின்னமாக பாக்ஸு. அதுக்குள்ளே வந்து தான் துறப்பு இருக்குது, அதை எடுத்து தான் திறக்கணும். அப்போ ஏன்னு சொன்னால் நல்லா விளைஞ்சிருக்கிற நேரம் பார்த்து இதுக்குள்ளே வந்து பூந்துருவாங்க. பூந்து கிடக்கிற எல்லாத்தையும் பிடிங்கிட்டு போயிடுவாங்க. அதால் தான் பாருங்கள் இந்த கேட் போட்டு வச்சுருக்கு. நான் உள்ளே போயிட்டு காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் உள்ளே வந்துட்டோம் தோட்டத்துக்குள்ளே. விடிய வந்து ஒரு ஆக்களும் இல்லை, எனக்கு பின்னிருந்தான் வேலை, அதனால் விடியவே வந்துட்டேன். இதை பாருங்க, இப்போ கொஞ்சம் மழை இருக்குது, பின்னேரம் மழை இருக்குது. ஆனால் வந்து இது சீசன் வந்து மழை சீசன் இங்கே. அப்போ மழையோட வந்து இனி வந்து இனித்தான் ஆக்கள் வருவினேன். எல்லாம் வந்து ரிட்டையர் ஆன ஆக்கள் தான் பெரும்பாலும். இது பாருங்கள் லீக்ஸை பார்த்தீங்களா, பக்கத்தில் உள்ள தோட்டத்துக்காரர்கள் வச்சுருக்காங்க. சுத்தவரை அப்படியே பார்த்துட்டு போவோம். நீங்கள் பாருங்கோ, நான் சும்மா கத்தி கொண்டு வாரேன். போயும் போயும் மனிதனுக்கு இந்த புத்தியை கொடுத்தானே இறைவன், புத்தியை கொடுத்தானே. அதில் பொய்யும் புரட்டும் திருட்டும் கலந்து பூமியை படைத்தானே மனிதன், பூமியை படைத்தானே. போயும் போயும் மனிதனுக்கிந்த புத்தியை கொடுத்தானே. இப்போ பார்த்தீங்கன்னா சொன்னால் பாருங்க, எங்களோட தோட்டத்துக்கு வந்துட்டோம். இது பாருங்க, கிழமையில இடையில ஒரு நாள் வராட்டிக்கு இந்த பாருங்க, இந்த ஒரு மூணு நாளைக்கு முன்னே தான் இந்த பைத்தங்காய் பிடிங்கினது. மறுபடியும் பாருங்க எப்படி காய்ச்சிருக்கேன்னு சொல்லி. இந்த அப்போ பிடுங்காட்டிக்கு எல்லாம் வந்து முத்தி போயிடும். அதால் பிடுங்கி வைப்போன்னு போட்டு வந்திருக்கிறேன். இந்த பைத்தங்காய் முன்னுக்குள்ள மரம் எங்களுக்கு காய்ச்சி கொண்டே இருக்குது. அது பாட்டுக்கு இந்த பூக்குது, மறுபடியும் காய் நிறைய கிடக்குது பாருங்கோ. எடுக்காட்டிக்கு வந்து பிறகு ஞாயிற்றுக்கிழமை வந்து பிடுங்கக்குள்ள நல்லா முத்தி போயிடும். அதால் வந்து வந்து எடுத்துகிட்டு போக முடியோடு வந்திருக்கிறேன். பூசணிக்காய் கிடக்குது, பாவக்காய் திசை மாதிரி பூத்தோன் இருக்குது. இந்த பாருங்க, இந்த இந்த அவரைக்காய் வந்து விதைக்கு விட்டுட்டேன். ஏன்னு சொன்னால் அவ்வளோத்துக்கு நீளமாக அப்படியே போய் கொண்டிருக்குது. நான் வச்ச அந்த இதில் பாருங்க, இதில் அந்த என்னது வெங்காயம் வச்ச நான் பெருசாக இல்லை, பார்ப்போம் வருதோ தெரியல. எனக்கு குளிர் வந்துருச்சு தானே, அதனால் வந்து வர்றது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். பாவக்கொடி பார்த்தீங்களா பூத்து கொண்டிருக்குது, காயை காணும். மிளகாய் பாருங்க இருக்குது.
மிளகாய் இருக்குது. இப்போ மிளகாய் கொஞ்சம் பிடுங்கிட்டு அப்படியே இந்த முக்கியமாக வந்தது வந்து பைத்தங்க, கணக்காக விடக்கூடாது, முத்திரும். இப்போ வளம் போல் பாருங்கோ, இதுக்குள்ள வந்து இந்த கேரட்டுகள் எல்லாம் இருக்குது. என்ன நிறைய மிளகாய் பாருங்கோ, நல்லா பிஞ்சு பிடிச்சி போகுது. ஆஹா, இன்னொரு மூன்று நாள் எப்படி மூன்று நாள் மாத்திரம் நல்ல குளிர் வந்துடும். அப்போ எல்லாம் பட்டு போயிடும். இருந்துச்சுன்னு சொன்னால் இந்த மிளகா கண்டு ஆறு மாதம் வரைக்கும் காய் தரும் அவ்வளோத்துக்கு. இஞ்சால பார்த்தீங்கன்னு சொன்னால் பாருங்கோ, இந்த பைத்தங்க அதான் விட்டால் வந்து ஆக முத்தி போயிடும். அதான் பிடுங்கலான்னு வந்திருக்கேன். எல்லாம் பிடுங்கி போட்டு உங்களை காமிக்கிறேன். அதுக்கு முன்னும் சும்மா ஒரு ரவுண்டு சுற்றி போட்டு எப்பவும் போல் எடுக்கிறது தானே, இருந்தாலும் உங்களோட பகிர்ந்து கொள்ளைகளை வந்து ஒரு சந்தோஷம். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பாருங்க, பீட்ரூட்டுக்குள்ளே நல்லா விளைஞ்சிருச்சு. இந்த பிடுங்கி நட்ட கேரட்டும் விளைஞ்சு கிடக்குது. பார்ப்போம், பிடுங்குவோம். பைத்தங்காய் என்ன நிறைய காய், இது வந்து புதுசாக காய்க்கிற மாதிரி இருந்தா இங்கே பாருங்க, அவ்வளோத்துக்கு பிஞ்சு பிடிச்சி போய் கிடக்கு. எல்லாம் பிடுங்கி போட்டு உங்களை காமிக்கிறேன்னா நீங்கள் பாருங்கோ, நான் சும்மா கத்தி கொண்டு வரேன். கண்களிரண்டில் அருள் இருக்கும், சொல்லும் கருத்தினில் ஆயிரம் பொருள் இருக்கும், உள்ளத்தில் பொய்யே நிறைந்திருக்கும், அது உடன் பிறந்தோரையும் கருவறுக்கும். பாயும் புலியின் கொடுமையை இறைவன் பார்வையில் வைத்தானே, புலியின் பார்வையில் வைத்தானே. இந்த பாழும் மனிதன் குணங்களை மட்டும் போர்வையில் மறைத்தானே, இதய போர்வையில் மறைத்தானே. போயும் போயும் மனிதனுக்கு இந்த புத்தியை கொடுத்தானே. பாருங்க, இதுக்கு பிடிங்கி கொண்டு நிற்கிறேன். என்னடா நானே வீடியோ எடுத்து நானே வீடியோ எடுக்கிறதுனால அதால் வந்து இருக்கும் ஒன்று என்ன காட்டணும் தானே. என்னடா என்ன அப்புறம் நான் ஏற்கனவே பிடுங்கி வச்சதை தான் திருப்பி திருப்பி காட்டுறேன்னு இருக்கக்கூடாது இல்லை. அதால் வந்து இது பாருங்க, பிடுங்கி வச்சோன்ருக்கிறேன். சுட சுடத்தானே எல்லாம். இப்போ அங்கே முன்னுக்கும் போயிட்டு பிடுங்க போகிறேன். மற்றது அதுக்குள்ள வந்து ஒரு இது இருக்குது, என்னது ஒரு வெள்ளரிக்காய். அது நல்லா பாருங்கோ. இது இப்போ நான் முதல்ல சொல்லியிருக்கேன் தானே, அது நாலஞ்சு இப்போ அஞ்சாவது மாதமாக தந்துட்டுருக்கு.
இந்த பாருங்க இன்னும் காய் இருக்குது. அப்போ இந்த பாருங்க ஒரு ரெண்டு மூணு நாலு பேர் இருக்கா. இப்போ வந்து கிழமையிலோ தான் பெரும்பாலும் பெறுது. என்ன சொன்னால் அதோட சீசன் முடிய போகுதானே. வாங்க முன்னுக்கு போயிட்டு பிடுங்குவோம் பைத்தங்காய். இது முன்னுக்குள்ளே பைத்தங்க மரம் எவ்வளோ கால பைத்தன் கொடியன் செடியன் எவ்வளோ காலமாக காய்ச்சோன்ருக்கு பாருங்கோ. நானும் பிடிங்கிக்கொண்டே இருக்கிறேன். அது இந்த காலம் முடியுதுன்னு நினச்சி பார்த்தா அது திருப்பி திருப்பி பூத்து கொண்டே இருக்குது. இங்கே பாருங்க, கொஞ்சம் இந்த மறந்து விட்டோன்னு பாருங்கள், இப்போ எவ்வளோத்துக்கு நீண்டு முத்தி போச்சு பார்த்தீங்களா. பிடுங்குவோம். தென்மதுரை வீதியிலே ஊர்வலம் போனால் அண்ணன் திருமால் அழைத்து வர கண்மணி மூஷு ஒய் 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 பொன்மலரால் தாமரையை அள்ளி எடுத்தாள். ஆ ஆ பொன்மலரால் தாமரையை அள்ளி எடுத்தாள். புவி பறக்கும் கண்களிலே தன்னை மறந்தாள். சொக்கனுக்கு மைத்தின் போல ஒருதன் இருந்தா தூண்டு வரும் நேரையிலே தன்னை மறந்தா. தென்மதுரை வீதியிலே ஊர்வலம் போனாள். அண்ணன் திருமால் அழைத்து வர கண்மணி மீனா. ஆ ஆ. சும்மா புலப்படியெல்லாம் பாடுவேன், கண்டுக்காதீங்கோ. எங்களுக்கு வேலை நடக்கணும் அதானே. ஓகேயா, நான் பிடுங்கிட்டு காமிக்கிறேன். இங்கே பாருங்க, பிடுங்க பிடுங்க அது வந்துட்டே இருக்குது. ஏன்னா தொடர்ந்து வீடியோ எடுத்துகிட்டு இருக்கு இல்லாது நான் தான் பிடுங்கணும். அவ்வளோத்துக்கு காய் இருக்குது. பிடுங்கி போட்டு காமிக்கிறேன். இதில் பாருங்க, இந்த இது வந்து முன்னுக்குள்ளே இந்த நாலு இந்த பைத்தன் செடியில் பைத்தன் கொடியில் பிடிங்கினது. இன்னும் கிடாக்கு நிறைய. இன்னொரு மூணு நாளைக்கு அப்புறம் வந்து திருப்பி பிடுங்கணும். ஞாயிற்றுக்கிழமை வந்து பிடுங்கணும். இங்கே பாருங்க, ஒரு ஒரு கிலோ கிட்ட இந்த முன்னுக்குள்ளது. இது வந்து கிட்டத்தட்ட மூணு மாதத்துக்கிட்ட தெரியுது. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு தெரியும். இப்போ இது முன்னுக்கு பிடுங்கி வச்சுருக்கேன். அங்காலயம் போயிட்டு அதையும் பிடுங்கணும். ஆனால் எப்படி பிடுங்கினாலும் உள்ளுக்குள்ளே வந்து சிலதை வந்து தப்பிடுது. அந்த பச்சை தானே கலர். அப்போ அந்த கலர் அந்த பச்சைன்றதுனால தெரிய மாட்டேங்குது. ஓரளவு பிடுங்குறோம், ஒன்று ரெண்டு சில நேரம் முத்தி போகுது. அதே மாதிரி தான் இந்த பாருங்கள், அவரை வந்து இந்த மறுபடி பூத்து காய்க்க வலிக்கிட்டு இருந்துச்சு. நான் இந்த பாருங்கள் முன்னுக்கு என்ன நிறைய கிடக்கு இந்த பாருங்கள். இது பின்னுக்குள்ள செடியில் உள்ள பைத்தம் பைத்தம் இங்கே பாருங்க பைத்தம் கொடி. இதுக்காக நிறைய கிடக்கு, உள்ளுக்குள்ளெல்லாம் கிடக்குது. இப்போ வந்து பாருங்க இந்த இவ்வளோ பிடுங்கி விட்டேன். இந்த ஒரு ரெண்டு கிலோ வரும். அதோட வந்து ஒரு வெள்ளரிக்காயும் பிடுங்கி இருக்கிறேன்.
இதுக்கு வந்து கொஞ்சம் இந்த பாருங்கள் கேரட்டு, அதில் ஒரு கொஞ்சம் எடுப்போம். அதில் ஒரு கொஞ்சம் பச்சை மிளகா எடுக்க போகிறேன். பச்சை மிளகா பிஞ்சு நிறைய பிஞ்சு பிடிச்சி போய் கிடக்குது, எடுக்கணும். சோளம் விட்டுருக்கு. மற்றது இதுக்குள்ள வந்து புறாக்கள் வந்து இந்த பைத்தம் எல்லாத்தையும் சாப்பிடுனேன். ஆனால் நான் விட்டுட்டேன், பறவைகள் சாப்பிடணுன்றதுக்காக. அதுவே தான் இந்த பின்னுக்குள்ளே இந்த சோளம் எல்லாம் சோளம் எல்லாம் சாப்பிடணும். இப்போ இப்படியே வரைக்குள்ள ஒரு நாலஞ்சு பேர் இருந்த உள்ள இந்த சோளம் இந்த பைத்தங்கொடி பைத்தை எல்லாம் சாப்பிடுனேன். சாப்பிடட்டுமே, அவையில் சாப்பிட மீதி தான் நாங்கள் சாப்பிடணும். அவையில் கொடுத்தா அது எங்களுக்கு என்ன நிறைய கிடைக்கும், நல்லா நடக்கும். சரியா? வேறு என்ன வாங்குவோம், அது எல்லாத்தையும் எடுத்து போட்டு அப்புறம் காமிக்கிறேன். கேரட் வந்து ஒரு பக்கம் எடுத்து விட்டால் பார்க்க வடிவாக இருக்கும். இங்கே பாருங்க, இப்போ அந்த மழை பெய்து நல்ல இதாக இருக்குது. இந்த பாருங்க, இந்த நல்ல ஈரம். அப்போ இந்த பக்கம் எடுத்து விட்டால் பார்க்கவும் கொஞ்சம் வடிவாக இருக்கும். அதனால் வந்து எல்லாத்தையும் எடுத்து போட்டு காமிக்கிறேன். ஒரு பக்கத்தை ஒதுக்கி விடுவோம் என்ன, அப்போ தானே அந்த இடம் வந்து வடிவாக இருக்கும். இது இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு டுவெண்ட்டி கிலோக்கு மேலே கேரட்டை வந்து ஒரு பக்கம் இருந்ததா அவ்வளோத்தையும் பிடுங்கி எடுத்துட்டேன். இங்கே பாருங்க, இந்த பக்கம் இருந்த அவ்வளோ எடுத்தாச்சு. இன்னொரு கொஞ்சம் விட்டுருக்குறேன். அதே மாதிரி ரெண்டு மூணு கிலோ வரும். அது கொஞ்சம் கொஞ்சமாக எடுக்கலாம் தானே, தேவையை பொறுத்து. நண்பர்களுக்கும் ஒரு வேண்டுகோள், யாராவது உங்களை நீங்கள் இந்த பக்கம் வரும்போது உங்களுக்கு நேரம் கிடைச்சா வாங்கோ, எங்களோட தோட்டத்து கரக்க ம மரக்கறி உங்களோட பரம் பரமாறிக்கொள்கிறேன், சந்தோஷமாக இருக்கும். வாங்கோ, உங்களுக்கு நேரம் கிடைச்சா இந்த பக்கம் வரும்போது கண்டிப்பாக எங்களோட தோட்டத்து மரக்கறி உங்களுக்கு தருவேன். என்ன சொன்னால் இப்போ கொஞ்சம் நிறைய வருது, அப்போ எல்லாருக்கும் கொடுத்து சந்தோஷப்படுவோம். சரியா? வாங்கோ கண்டிப்பாக. பாருங்க, இன்றைய அறுவடை தான். ஒரு மூன்று கிலோ பீன்ஸு பைத்தங்க, ஒரு இருநூறு கிராம் பச்சை மிளகாய், ஒரு ரெண்டு கிலோ கேரட், ஒரு வெள்ளரிக்காய். இவ்வளோதான் இன்றைய அறுவடை. அவ்வளோத்துக்கு பாருங்க, ரெண்டு மூன்று நாளைக்கு ஒருக்கா மூன்று கிலோ வெறும் பத்து பதினஞ்சு கொடி தான், செடி தான்.
இது பேரிக்காய் பாருங்க, ரோ ரோட்டோரம் தோட்டத்துலேருந்து வரும்போது பிடுங்கினது. எல்லாரும் பிடுங்கலாம், எல்லாருக்கும் பொதுவானது. இது எங்களோட பக்கத்தில் உள்ள அண்ணற்ற வீட்டில் பாருங்க, முந்திரிய திராட்சை காய்ச்சி தொங்குது. அப்போ அதையும் உங்களுக்காக பிடிச்சி போட்டிருக்கிறேன். அது பாருங்க, நல்லா வந்துட்டு இருக்குது. நல்லா கொஞ்சம் பழுத்தா கொஞ்சம் கருப்பாக வந்தால் தான் நல்லா இருக்கும். அது கணக்கான சின்ன சின்ன காய் தான், சின்ன பழம். இது பார்த்திங்கன்னா கள்ளிச்செடி, அதுவும் நல்லா இருக்குது பாருங்க. ஒரு ச சட்டியில் வச்சிருக்கு. இது வந்து காசு மரம். அண்ணர் எனக்கும் ஒரு சின்ன குட்டி மரம் தந்திருக்கிறார். பேர் என்ன சந்தோஷம், நன்றி, பாய்.